அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதி. சமீபத்தில் சிங்கப்பூரில் நடந்த கபடி போட்டியை குறித்து நான் பகிர்ந்ததுங்க. அந்த அங்கே அவங்களுக்கு குறித்து தகவல் நிறைய தேடும்போது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய தமிழோட வீர விளையாட்டான கபடியை இன்னொரு நாட்டில் கொண்டு போய் வளர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணியை வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கபடி போட்டி நடத்தி பிரம்மாண்ட பரிசுகளை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. செய்தியெல்லாம் வந்து பார்க்கும்போது இது ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் கபடி போட்டி நடத்துறது வந்து ஓகே, நம்ம நடத்த முடியும். ஆனால் சிங்கப்பூர் மாதிரியான ஒரு நாட்டில் கபடி போட்டி நடத்துறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. நிறைய ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கணும், அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும், மினிஸ்ட்ரி பர்மிஷன் கொடுக்கணும், அங்கே லோக்கலில் இருக்கிற போலீஸ் பர்மிஷன் கொடுக்கணும். அதுக்கு இல்லாமல் அந்த மேட்ச்சை முடிகிற வரைக்கும் டாக்டர்ஸ் நர்ஸு கூடயே இருக்கணும். இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் நிறைய பாதுகாப்பு பணிலாம் வந்து கொடுத்துக்கணும். அப்படிப்பட்ட க இடத்துல வந்து நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணன் பிரவீன் அண்ணன், கட்டக்குடி சுரேஷ் அண்ணன்லாம் சேர்ந்து நிறைய வந்து கபடி போட்டி நடத்திருக்காங்க. தமிழர்களோட வீர விளையாட்டை வளர்த்தணுங்கிற மிகப்பெரிய ஒரு முன்னேற்பாடாக செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஊரில் நடக்கிறதுங்கிறது ச எப்படி இப்போ மேட்ச் நடத்திடலாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு கபடி போட்டி நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் சிங்கப்பூர் மாதிரி இடத்துல நடத்த முடியாதுங்கிறது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். முதல் முதல்ல இவங்க வந்து என்ஜிஓலாம் இருக்காங்களா, அங்கே அங்கே இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம தமிழர்களை விளையா தமிழர்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக வந்து கபடி போட்டி அப்போ அப்பப்போ நடத்துவாங்க. இந்த புல்தரையில் மேட்ச் வந்து நடத்துவாங்கன்னா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து டீம் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி எட்டு வருஷத்துக்கு பிறகு நூற்றி இருபது கபடி டீம் வந்து உருவாகியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி சிங்கப்பூரில் வந்து கபடி வளர்ச்சி நோக்கி பாதை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவோம். இதற்காக முன்னெடுப்பு செஞ்ச அண்ணன் பிரவீன் அண்ணன் பிரவீன் அண்ணன் தான் இதுக்கு ஒருங்கிணைப்பாளர். அவர் தலைமையில் வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய கபடி போட்டியில் நடத்தி இவ்வளோ அணிகளை உருவாக்கி பண்ணுறாங்க. அந்த பண்டிகை நேரத்தில் இந்த வாரத்தோட இறுதி நாட்களில் வந்து நம்ம த நம்ம விளையாட்டு வீரர்களுக்கு வந்து நம்ம வந்து சொந்த ஊரில் இருக்க மாதிரி ஃபீல் இருக்கும். இப்போ ஒரு மேட்ச் நடத்தும் போது என்னென்னா எல்லா ஊர்லேயும் வருவாங்கல்ல, எல்லா மேட்சும் எல்லா டீமும் வந்து விளையாடுவாங்க. அங்கே பக்கத்து பக்கத்து ஊருக்காரனா இருப்பான், சொந்தக்காரனா இருப்பான், நண்பர்களாக இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கிறதுக்கு ஒரு சங்கமிக்கிறதுக்கு ஒரு இடமா வந்து இந்த கபடி போட்டிகள் வந்து இருக்குங்க. ஏன்னா எல்லாரும் ஒட்டுக்கா சந்திக்க முடியாதுல்ல, ஒரு திருவிழா மாதிரி இருக்கும் கபடி போட்டி நடத்தும் போது. அந்த கபடி போட்டியில் வந்து டேய் எப்படா இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரிச்சுட்டு தான் இருக்கட்டும். அந்த ஒரு ஒரு மனசில் இருக்கிற பாரத்தை குறைக்கிறதுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கும் இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழர்களோட பாரம்பரியத்தை இந்தியாவிலேருந்து கொண்டு போய் வெளிநாட்டில் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. சிங்கப்பூர் மாதிரியான இடத்துல நாட்டில் வளர்த்துறதுலாம் வந்து சாதாரண ஒரு இதில் எனக்கு
பிரவீன் அண்ணா ரொம்ப சூப்பராக வந்து இந்த போட்டியில் நடத்தி முடிக்கிறார். ஆனால் அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு படைபலம் இருக்குங்க. அது கபடி தன்னார்வலர்கள் வாலண்டியர்ஸ் வந்து அவருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது முன்னாள் விளையாட்டு வீரர்கள், நடுவர்கள், இங்கே தமிழ்நாட்டிலேருந்து நடுவர் பணி செஞ்சுட்டு இருக்கீங்க, அவங்க சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறீங்க, முன்னாள் விளையாட்டு வீரர்கள்லாம் சேர்ந்து அவங்க ஒரு அமைப்பாக இருந்தால் அதையும் அண்ணன் பிரவீன் அண்ணன் தான் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அவங்களோட சப்போர்ட்லாம் பெரிய சப்போர்ட்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா இது ஒரு கை தட்டினா ஓசை வராது, எல்லா கையும் சேர்ந்து தட்டினா தான் ஓசை வருன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே மிகப்பெரிய அளவில் போட்டி நடத்திட்டு இருக்காங்க. வாலண்டியர்ஸுக்கும் என்னோட நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இல்லாமல் இவ்வளோ பெரிய போட்டியெலாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாட்டிலும் உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் வந்து தன்னுடைய விளையாட்டை வந்து வளர்த்துட்ருக்காங்க அப்படின்றத நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பிரவீன் அண்ணா ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறது தொடர்ந்து நிறையா பண்ணுங்கள். அந்த அதாவது நான் ஆரம்பத்தில் சொன்னார், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் நடத்தும் போது இந்த இன்சூரன்ஸ் விளையாட்டு வீரர்களுக்கு வந்து அடிப்பட்ட இன்ஜுரியான இன்சூரன்ஸ் பண்ணுறதாகட்டும், பர்மிஷன் ஆகட்டும், இதெல்லாம் ஒரு சாதாரணமாக கிடையாது. புல்தரையில் தான் ஆரம்பத்தில் விளையாட போகலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்றைக்கி வந்து தனியாக கபடிக்குன்னு ஒரு ஆடிட்டோரியம் வந்து கொண்டு வந்து அங்கே ஆடிட்டோரியத்தில் வந்து மேட்ச் நடத்துகிற அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியில் இது அரசாங்கமே வந்து கொண்டு வந்து பண்ணுறாங்க. அரசாங்கத்தை கூட தீபாவளி நடந்த போட்டியில் வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோலாம் பார்த்தேன். மினிஸ்ட்ரிலேருந்து வந்து பரிசு கொடுக்குறதாகட்டும் அதெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி தொடர்ந்து கபடி போட்டி நடத்துங்கண்ணே, இன்னும் பெரிய அளவில் நடத்துங்க. குறித்து அதை குறித்து தகவல் வந்து நான் நாங்கள் நிச்சயம் பகிர்றேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம். நான் உங்களை வந்து சந்தன காற்று ஜன்னல் பேசணும், சருத்த நாளை உங்களை பேசணும் கடமை பேசியும் மீண்டும் இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.